Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே ரோஹிணி வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் என் பையன் கிறிஷோட பிறந்த நாளைக்கு நான் போகணும், அவனுக்காக வாங்கி வச்சிருக்க எல்லாத்தையுமே அவன்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அவனை ரொம்பவே சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோகிணி. அதனால வீட்டில் காலையில் யாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே கிறிஷோட பிறந்த நாளைக்கு கிளம்பிட்டே இருக்காங்க ரோஹிணி. இதை பார்த்த விஜயா, என்ன ரோஹிணி அதுக்குள்ளே பார்லருக்கு கிளம்பிட்டியாமா, ஏன் நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி சிரிச்சுக்கிட்டே, ஆமா ஆண்டி, என்னோட கிளைண்ட் பையனுக்கு பிறந்த நாள் இருக்குன்னு நான் கூட ட்ரெஸ் எல்லாம் நேற்று எடுத்தேன்ல, அந்த பையனுக்கு மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவுக்கும் நான் தான் மேக்கப் போட வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அவங்களோட வீடு கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வர சொல்லிட்டாங்க ஆண்டி. நான் சரியான சமயத்துக்கு அவங்களுக்கு மேக்கப்பெல்லாம் போட்டு கம்ப்ளீட் பண்ணாதான் அவங்க செலிப்ரேஷனுக்கே போக முடியும், அதனால தான் ரொம்ப சீக்கிரமாக கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட விஜயா, ரொம்ப நல்லதுமா ரோஹிணி, அப்புறம் அந்த பையனுக்கே 10,000 ரூபாய்க்கு துணி வாங்கினியே, இந்த மேக்கப்பெல்லாம் போடுறது மூலமாக உனக்கு அவங்க நிறைய சம்பளம் தருவாங்க போலயே, இது மூலமாக உனக்கு நிறைய பணம் கிடைக்குமா ரோஹிணி அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி கேட்ட உடனே சிரிச்சிட்டு இருந்த ரோஹிணியோட முகமே மாறுது. எப்போ பார்த்தாலும் பணம் பணம், நான் எங்கே போகிறேன்னு தெரியாமல் காலையிலேயே நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு நீ அதிகமாக சம்பாதிப்பியா, நிறைய பணம் கிடைக்குமான்னு எப்போ பார்த்தாலும் விஜய் ஆண்டி பணத்தை மட்டுமே நோக்கமாக வச்சுக்கிட்டு என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. விஜய் ஆண்டியை ஏதாவது சொல்லி சமாளிச்சுட்டு முதல்ல இங்கேருந்து கிளம்பி போகணும் அப்படின்னு நினச்ச ரோஹிணி, ஆமாம் ஆண்டி, நான் நல்லா மேக்கப் போடுறதுனால தானே என்ன கூப்பிட்ருக்காங்க, அது மட்டும் இல்லை அந்த பையனுக்கு 10,000 ரூபாய்க்கு துணி எடுத்தேன்ல, அதுக்குண்டான பணத்தையும் கொடுத்துருவாங்க, நான் மேக்கப் போடுறதுக்கு உண்டான சேலரியும் எனக்கு கிடச்சிரும், நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. சரி ஆண்டி, எனக்கு பேச டைம் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ரோஹிணி கிளம்புன உடனே விஜயாவுக்கு பரவாயில்ல, என் மருமக ரோஹிணிக்கு நிறைய தான் வருமானம் வரும் போல, அதனால தான் மாதம் மாதம் 10,000 ரூபா பணத்தை எனக்கு பேக்கெட் மணியாக கொடுத்துட்ருக்கா. ஆனால் இந்த மனோஜும் இருக்கானே, விடிஞ்சும் இவ்வளோ நேரமாக தூங்கிட்டு இருக்கான், இவனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனால் என் பணக்கார மருமக ரோஹிணி இங்கே கை நிறைய சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல பொறுப்பாகவும் நடந்துக்கிறா, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா. இன்னொரு பக்கம் ரோஹிணி அவங்க அம்மாவை பார்க்கறதுக்கும் கிறிஷை பார்க்கறதுக்கும் அங்கே வீட்டுக்கு போயிடுறாங்க. கிறிஷ் இங்கே ரோஹிணி வரதை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக அம்மானு ஓடி போய் கட்டிப்பிடிச்சு, அம்மா நீங்கள் சீக்கிரமாக வந்துட்டீங்க, என்னோட பிறந்தநாளைக்காக எனக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்க, டே கிரிஷ், நீ கேட்ட மாதிரியே உனக்கு கோட் சூட்டெல்லாம் உனக்கு பிடிச்ச கலர்லேயே வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அவங்க வாங்கிட்டு வந்த பொம்மைகள் ட்ரெஸ்ஸஸ்ன்னு எல்லாத்தையுமே கிறிஷ் கிட்ட கொடுத்து சந்தோஷப்படுத்தி பார்க்குறாங்க ரோகிணி. இதை பார்த்தா ரோஹிணியோட அம்மா ரோஹிணி கிட்ட, நான் கூட உண்மையாகவே நீ கிறிஷோட பிறந்த நாளைக்கு வருவியோ வரமாட்டியோன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். கிறிஷ் தான் எங்கள் அம்மா கண்டிப்பாக வருவாங்க, என் பிறந்த நாளை எங்கள் அம்மா கூட சேர்ந்து இந்த வருஷம் நான் கொண்டாட போகிறேன்னு உனக்காகவே காத்துட்டு இருந்தான், இன்னும் அவன் சாப்பிட கூட இல்லை, நீ முதல்ல கிறிஷுக்கு சாப்பாடை ஊட்டி விடு, இன்னைக்கு கிறிஷோட பிறந்த நாள் இருக்குன்னு அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லார்கிட்டையும் கிறிஷ் போய் சொல்லி இங்கே பிறந்தநாள் விழாக்கு வேற வர சொல்லியிருக்கான். எங்கள் அம்மா எனக்காக கேக்கெல்லாம் வாங்கிட்டு வர போறாங்கன்னு அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி எல்லாரையுமே வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காண்டி அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ரோஹிணி, பரவாயில்ல கிரிஷ், உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உன்னுடைய பிறந்தநாளைக்கு வர போறாங்களா, சூப்பர் தான், இன்னைக்கு உன்னுடைய பிறந்த நாளை தடபுடலா ரொம்ப அழகாக நம்ம கொண்டாட போகிறோம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட கிரிஷ் ரொம்ப சந்தோஷப்படுறான். எந்த வருஷமும் இல்லாத சந்தோஷம் எனக்கு இன்னைக்கு எங்கள் அம்மா கூட இருக்க போய் கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் கிரிஷ். இங்கே ரோஹிணி கிரிஷுக்காக வாங்கிட்டு போன ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட அவனுக்கு பிடிச்ச சாக்லேட் கேக்கையும் முன்னாடி வைக்க, இதை பார்த்த கிரிஷ், சூப்பர்மா, எனக்கு பிடிச்ச கேக்கை வாங்கிட்டு வந்திருக்கீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துருவாங்க, எங்கள் அம்மாவை பாருங்கன்னு உங்களை எங்கள் எல்லாத்துக்குமே அறிமுகப்படுத்தி வைப்பேன், அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உனக்கு அம்மா இல்லை அப்பா இல்லைன்னு என்னை ரொம்பவே அழுக வச்சுருக்காங்க, ஆனால் இன்னைக்கு என் அம்மாவை பாரு, என் அம்மா எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு எல்லார்கிட்டையும் நான் காட்ட போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் கிரிஷ். அதே மாதிரி கொஞ்ச நேரம் கழிச்சு இங்கே கிரிஷோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வர ரொம்ப சந்தோஷமா கிரிஷ் கேக்கெல்லாம் கட் பண்ணி அவங்க அம்மா வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸையும் பொம்மைகள்னு எல்லாத்தையுமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட காமிச்சு, பாத்தியாடா எனக்கும் அம்மா இருக்காங்க, எங்கள் அம்மா எனக்காக என்னுடைய பிறந்த நாளைக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லி அவங்க வந்த எல்லாருக்குமே கேக்கெல்லாம் கட் பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே கிரிஷ் ரோஹிணி வந்ததால் ரொம்ப சந்தோஷமாக அவனுடைய பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்கான். இதை பார்க்கும்போது கண் கலங்கி போய் நிற்கிறாங்க ரோஹிணியோட அம்மா. இங்கே கிரிஷோட பாட்டி ரோஹிணி கிட்ட, பாத்தியாடி கல்யாணி, உன் பையன் கிரிஷ் இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கான்னு. ஒவ்வொரு வருஷமும் தன்னுடைய பிறந்த நாளுக்கு அப்பாவும் இல்லாமல் அம்மாவும் இல்லாமல் என் கூடயே பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருந்த கிரிஷ் இந்த வருஷம் அளவில்லாத சந்தோஷத்துல இருக்கான். அதுக்கு காரணம் நீ அவன் கூட இருக்கிறது மட்டும்தான். அதனால அவனோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எப்பதான் நீயும் மனசு மாறி கிரிஷை உன் கூடயே கூட்டிட்டு போக போறியோ தெரியல. கிரிஷ் எப்பயுமே நீ கூட இருந்தாதான் சந்தோஷமா இருப்பான்றதை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. அது மட்டும் இல்லை, கிரிஷ் தாய் பாசத்துக்கு ஏங்கிட்டு இருக்கான். நீ அவனை விட்டு பிரிஞ்சிருந்த வரைக்கும் போதும். இப்போதான் நீ கல்யாணமாகி நல்ல ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கல்ல, அவங்க கிட்டலாம் உண்மையை சொல்லி பேசாம கிரிஷை கூட்டிட்டு போயிடேன் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோ நேரம் கிரிஷ் கூட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா இருந்த ரோஹிணிக்கு கோவம் வருது. என்னம்மா பேசுறீங்க, இப்போதான் என் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ள எனக்கு பையன் இருக்கு, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்ற உண்மையை நான் சொன்னா கண்டிப்பா நான் நல்லா வாழ முடியாதுமா. அது மட்டும் இல்லை, எங்கள் அத்தை என்னை அந்த வீட்டிலே இருக்க விட மாட்டாங்க. அப்புறம் நான் மறுபடியும் உன் கூட தான் இங்கே வந்து இருக்க வேண்டியதாக போயிடும். கொஞ்சம் சும்மா இருமா, நான் எப்போ கிறிஷ் அங்கே கூப்பிட்டு போகணுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது வரைக்கும் நீ எதுவும் பேசாம இரு. இந்த உண்மை முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரிஞ்சாலே அவ்வளவுதான். அதனால தான் நான் இங்கே வரதே இல்லை, உங்ககிட்ட ஃபோனில் பேசுகிறதும் இல்லை. இந்த சந்தோஷமான நாளில் கூட நீ என்னை அள வச்சு பார்க்கணும், என்னை கோவப்படுத்தி பார்க்கணுன்னு தான் நினைக்கிறல்ல அப்படின்னு ரோஹிணி கோவத்தில் அவங்க அம்மாவை திட்டுறாங்க. இப்படி ரோஹிணியும் அவங்க அம்மாவும் பேசிகிட்டு இருக்கும்போது வாசல்ல முத்து மீனாவோட சத்தம் கேட்குது. இங்கே உடனே ரோஹிணி, அம்மா இது முத்து மீனாவோட சத்தம் மாதிரி இருக்கு, ஆமாம் இங்கே கிறிஷோட பிறந்த நாளைக்கு அவங்களையுமா கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்ல, இல்லையேடி நாங்கள் யாரும் அவங்கள வர சொல்லவே இல்லையே, சரி நீ போய் பாரு, நான் பின்னாடி ஒளிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஒளியறதுக்காக போயிடுறாங்க ரோஹிணி. இங்கே ரோஹிணியோட அம்மா அங்கே போய் பார்க்க முத்துவும் மீனாவும் நிற்கிறத பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க.
ரோஹிணி வேற வந்திருக்கா. இவங்க ரெண்டு பேரும் வர விஷயம் தெரிஞ்சிருந்தா கூட ரோஹிணியை முன்னாடியே வர வேண்டான்னு சொல்லியிருப்பேன். இப்போ என்ன பண்ணேன்னு தெரியலையேன்னு வந்தவங்கள வாங்கன்னு கூட கூப்பிடாம திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க இங்கே கிறிஷோட பாட்டி. ஆனால் கிரிஷ் ரொம்ப சந்தோஷமா, வாங்க மீனாத்த, வாங்க மாமா, நீங்கள் இன்னைக்கு வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆமாம், என்னோட பிறந்தநாள் இன்னைக்குன்னு உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சா? எப்படி மறக்காமல் வந்தீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு மீனா, உன்னோட பிறந்த நாளை எப்படி கிரிஷ் மறக்க முடியும்? அதான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே நீ சொன்னேன்ல, அடுத்த பிறந்த நாளைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் வீட்டுக்கு வரணும்னு, அதான் ஞாபகமாக நாங்கள் வந்துட்டோம். உனக்காக கேக் வாங்கிட்டு வந்திருக்கோம், பொம்மைகள், உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸுன்னு எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்திருக்கோம். இது எல்லாமே உனக்கு தான் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. உடனே கிரிஷ், எனக்கு தான் பர்த்டே ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்களே, அப்புறம் நீங்களும் எதுக்கு எனக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்ட உடனே இங்கே பின்னாடி நிற்கிற ரோஹிணி பயந்து போயிடுறாங்க. கிரிஷ் உண்மையை சொல்லிடுவானோ உளறிடுவானோ அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு நிற்க, உடனே முத்து மெதுவா கிரிஷ் கிட்ட, ஆமாடா உன்னோட ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கு, இதுதான் உன்னுடைய பர்த்டே ட்ரெஸ்ஸா? ஆமா, யார் வாங்கி கொடுத்தா, உன்னுடைய பாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கிரிஷ், இல்லை முத்து மாமா, எனக்கு இந்த ட்ரெஸ்ஸை பாட்டி வாங்கி தரல, இந்த அழகான ட்ரெஸ்ஸை எனக்கு யார் வாங்கி கொடுத்தாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி அவன் உண்மையை சொல்லு வரும்போதே பின்னாடி நிற்கிற ரோஹிணிக்கு நடுக்கம் ஏற்படுது. இந்த கிரிஷ் உளறிடுவான் போலயே, என்ன சொல்ல போறான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இங்கே ரோஹிணியோட அம்மா உடனே, என் பொண்ணு தான்ப்பா இந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தா, என் பொண்ணு தான் கிரிஷோட அம்மா அப்படின்னு சொல்ல, அதுக்கு முத்து, அப்படியாம்மா ட்ரெஸ்ஸு ரொம்ப அழகாக இருக்குடா, அது மட்டும் இல்லை பாவம் கிரிஷுக்கு யாருமே இல்லைல்ல, அதனால தான் நாங்களே ட்ரெஸ்ஸு சாக்லேட் கேக்குன்னு எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்தோம். கிரிஷ் இந்த நாளையில் தனியாக இருக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தே வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே ரோஹிணியோட அம்மா அவங்க ரெண்டு பேரையும் உள்ளே கூப்பிட்டு போய் காஃபி எல்லாம் கொடுத்து நல்லா உபசரிக்கிறாங்க. இங்கே ரோஹிணி மெதுவாக அவங்க அம்மாவை கூப்பிட்டு, ஏமா வந்தவங்க வந்ததை கொடுத்துட்டு அப்படியே கிளம்ப சொல்ல வேண்டியதானே, நீ என்னம்மா காஃபியெல்லாம் போட்டு கொடுத்து உபசரிச்சுட்டு இருக்க, நான் இங்கே எவ்வளோ நேரம் தான் ஒளிஞ்சுக்கிட்டே நிற்கிறது, முதல்ல அங்கேருந்து அந்த முத்துவையும் மீனாவையும் கிளம்ப வைமா, இல்லைன்னு வை எனக்கு பெரிய பிரச்சனை வந்துடும். ஏற்கனவே நான் இங்கே இருக்கிற விஷயத்த கிரிஷ் வளரிடுவானோ உண்மையை சொல்லிடுவானோ அப்படின்னு பயந்து போய் நிற்கிறேன், நீ வேற ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, உடனே ரோஹிணியோட அம்மா, என்னடி பேசுகிற ரோஹிணி, வந்தவங்கள உடனே வெளியில் போங்கன்னு என்னால் எப்படி சொல்ல முடியும்? அதுவும் கிறிஷோட பிறந்த நாளைக்கு உன்னை விட அதிகமான பொம்மைகள், ஸ்வீட்ஸு, சாக்லேட், கேக்குன்னு எல்லாத்தையும் அவங்க வாங்கிட்டு வந்திருக்காங்கடி. கிறிஷை ஆசை ஆசையாக பார்க்கணுன்னு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது வெளியில் போக சொல்ல எனக்கு மட்டும் எப்படிடி முடியும்? வேணும்னா நீயே வந்து சொல்லு, என்னாலும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் முத்துவும் மீனாவும் கிறிஷ் கிட்ட விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே மீனா, டே கிரிஷ், இந்த தடவை உன்னுடைய பிறந்தநாளை ரொம்ப அழகாக கொண்டாடி இருக்க, இங்கே பாரு வீடெல்லாம் எவ்வளோ சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்க, ஆமாம் இந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாத்தையும் யார் பண்ணது அப்படின்னு கேட்க, அதுவா எங்கள் அம்மா வராங்கன்னு சந்தோஷத்தில் நானே பண்ண மீனா ஆண்டி, நீங்கள் சொன்ன மாதிரியே தான் எங்கள் அம்மாவும் சொன்னாங்க, நீ செஞ்ச டெக்கரேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு என்னை பாராட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் மீனா ரோஹிணியோட அம்மா கிட்ட, ஆமாம்மா உங்களோட பொண்ணு இப்போ எங்கே இருக்காங்க? இங்கே பிறந்த நாளைக்கு வந்ததா கிறிஷ் சொல்கிறானே, அவங்க இங்கே வந்தாங்களா, கிறிஷ் கிட்ட பேசுனாங்களா, கிறிஷை பார்த்தாங்களா அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க, உடனே ரோஹிணியோட அம்மா, ஆமாம்மா, அவள் வந்தா ஏதோ ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு உடனே கிளம்பிட்டாமா, அதான் கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அங்கே கிளம்பி போயிட்டாமா, இப்போ அவள் எங்கே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. உடனே முத்துவும், ஓ அப்படியா, கிறிஷோட அம்மா கிறிஷை பார்க்கறதுக்கு வந்தாங்களா, அப்படின்னா சரிதான் அப்படின்னு சொல்லும்போது, டே கிறிஷ், உங்கள் அம்மா உங்ககிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாரு முத்து. அதுக்கு கிறிஷும், எங்கள் அம்மாவா வந்த உடனே எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டாங்க, எனக்கு நிறைய ட்ரெஸ்ஸு நிறைய பொம்மைகள்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் பேசினாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக விளையாண்டோம் அப்படின்னு அடுக்கடுக்காக சொல்லிட்டு இருக்க அந்த சமயம் இங்கே முத்துவுக்கு ஒரு கால் வருது. உடனே முத்து மீனா கிட்ட, எனக்கு சவாரிக்கு ஒரு கால் வந்துருச்சு, உடனே கிளம்ப வேண்டியதாக போயிடுச்சு, கிறிஷ் கிட்ட ரொம்ப நேரமாக இங்கேருந்து நல்லா விளையாண்டு அவன்கிட்ட கூடவே இருக்கலான்னு பார்த்தேன், ஆனால் சவாரிக்கு வேற கால் வந்துருச்சே மீனா, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. உடனே கிறிஷோட பாட்டி, இதுதான் சரியான சமயம், இதுக்கு மேலேயே முத்துவும் மீனாவும் இங்கே இருந்தால் நம்ம பொண்ணு ரோஹிணி மாட்டிப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்டு, பரவாயில்ல தம்பி, அதான் நீங்கள் என் பேரனை பார்க்கறதுக்கு வந்ததே எனக்கு பெரிய சந்தோஷம்தான், முதல்ல நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள், வேலையெல்லாம் விட்டுட்டு இங்கே கிறிஷ் கூட விளையாண்டுட்டு இருந்தா அப்புறம் அதெல்லாம் சரியாகுமா? நீங்கள் ரெண்டு பேரும் கிறிஷோட பிறந்த நாளைக்கு வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் இப்படி கிறிஷுக்காக பொம்மைகள், ட்ரெஸ்ஸு, ஸ்வீட்ஸு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுத்ததே எங்கள் ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் வேலையை பாருங்கள் தம்பி, கிறிஷை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல இங்கே மீனாவும் முத்துவும், சரிம்மா நாங்கள் கிளம்புறோம், டே கிறிஷ் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது, இன்னொரு தடவை உங்கள் அம்மா வந்தால் எனக்கு கால் பண்ணி சொல்லு, உங்கள் அம்மாவை பார்க்கணுன்னு எனக்கும் ஆசையாக தான் இருக்குது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இதை கேட்ட கிறிஷ் சிரிச்சுக்கிட்டே, மீனா ஆண்டி உங்களுக்கு என் அம்மாவை பார்க்கணுமா, அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க, இப்போ கூட எங்கள் அம்மாவை நீங்கள் பார்க்கலாமே அப்படின்னு சொல்ல எங்கள் முத்துவும் மீனாவும், என்னடா உங்கள் அம்மா தான் இங்கே இல்லைன்னு உங்கள் பாட்டி சொன்னாங்களே, அப்புறம் எப்படிடா பார்க்க முடியும் அப்படின்னு கேட்க இங்கே கிறிஷோட பாட்டி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. என் பொண்ணு ரோஹிணி பின்னாடி தான் நிற்கிறா, இவன் என்னவோ அம்மா இங்கே தான் இருக்காங்கன்னு வேற சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு, அது ஒன்றும் இல்லைம்மா மீனா, அவங்க அம்மாவோட ஃபோட்டோவாக இருக்கட்டும், அவங்க அம்மாவோட நினைவுகளாக இருக்கட்டும், எப்பயுமே எல்லார்கிட்டையும் எங்கள் அம்மா இங்கே தான் இருக்காங்க, அவங்கள நீங்கள் பார்க்கலாம் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு இருப்பான், நீ அவன் பேசுறதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்காத, சரி முத்து தம்பி உங்களுக்கு தான் சவாரி வந்துடுச்சுல, நீங்கள் பாட்டுக்கு வேலைக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சமாளித்து ஒரு வழியாக முத்து மீனாவை அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. முத்துவும் மீனாவும் வீட்டை விட்டு வெளியில் போனதுக்கப்புறமா தான் ரோஹிணிக்கு பெருமூச்சே வருது. நல்ல வேலை நாம் வசமாக மாட்டிப்போமோன்னு நினச்சேன், அவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்துட்டு எப்படியோ கிளம்பி போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் என் பையன் கிறிஷ் என்னை பற்றின விஷயத்த முத்து மீனா கிட்ட சொல்லாமல் இருந்ததே பெருசுதான் அப்படின்னு நினச்சிட்டு வீட்டுக்குள்ளே மெதுவாக வராங்க ரோஹிணி. இங்கே ரோஹிணி கிறிஷ் கிட்ட, டே கிறிஷ், முத்துவுக்கும் மீனாவுக்கும் கால் பண்ணி உன்னோட பிறந்த நாளைக்கு நீ வர சொன்னியா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா நான் யாரையும் வர சொல்லலை, என் ஃப்ரெண்ட்ஸை மட்டும்தான் கூப்பிட்டேன், ஆனால் என் பிறந்தநாளை கரெக்டாக ஞாபகம் வச்சு இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பாத்தியாம்மா எனக்கு எவ்வளோ பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க மீனா ஆண்டின்னு அப்படின்னு சொல்ல, ஆமாடா, நான் வாங்கிட்டு வந்ததை விட அவ என்ன அதிகமாக வாங்கிட்டு வந்துட்டா. இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நீ பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதனால ஃபோன் பண்ணி இவங்ககிட்டலாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. அப்படி நீ செஞ்ச அப்புறம் அம்மா உன்னை பார்க்க வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கிரிஷ், இல்லைம்மா எனக்கு நீ தான் முக்கியம், நீ என் கூட இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். நீ சொல்கிற எதையுமே நான் மீற மாட்டேம்மா. நான் இங்கே மீனா அத்தைக்கிட்டேயும் முத்து மாமா கிட்டேயும் நான் பேசவே மாட்டேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கிரிஷும் ரோஹிணியும் விதவிதமான ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. அங்கே கேக் வெட்டுற மாதிரி வீடியோஸ்ன்னு எல்லாத்தையுமே எடுத்துக்கிறாங்க. இதை பார்க்கும்போது கிரிஷ் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். இப்படி நல்லபடியாக பிறந்தநாள் எல்லாத்தையுமே கொண்டாடிட்டு ரோஹிணி வீட்டுக்கும் திரும்பி வராங்க. இங்கே ரோஹிணி ரொம்ப லேட்டாக வீட்டுக்கு வரதை பார்த்த மனோஜ், என்ன ரோஹிணி காலையில் சொல்லாமல் நீ பாட்டுக்கு கிளம்பி போயிட்ட? ஆமாம் உன் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? நீ வர வீட்டுக்கு இவ்வளோ லேட் ஆயிருச்சே அப்படின்னு கேட்க, இதை பார்த்த விஜயா, டேய் மனோஜ், அது என்ன ரோஹிணி வந்த உடனே நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்க? அவ என்னடா உன்ன மாதிரி சோம்பேறியா? கடையை வச்சு கொடுத்தது மட்டும் இல்லாமல் கடையில் போய் நீ தூங்கிட்டு வர. ஆனால் ரோஹிணி அப்படியா? அவ காலையிலேயே வேலைக்குன்னு கிளம்பி போயிட்டா. அது மட்டும் இல்லை, அவ இன்னைக்கு போன இடம் பெரிய இடம், கை நிறைய சம்பாத்தியத்தோட வந்திருப்பா. அவளை நிற்க வச்சு கேள்வி கேட்குறியே, போடா நான் போய் ஜூஸ் போட்டு கொண்டு வரேன். அப்பதான் ரோஹிணி நல்லா ஆரோக்கியமாக இருக்கவும் முடியும், அப்பதான் அவள் கை நிறைய சம்பாதிக்கவும் முடியும் அப்படின்னு ரோஹிணிக்கு ஜூஸ் எல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க விஜயா.
ஆ.
அப்புறம் விஜயா மெதுவாக ரோஹிணி கிட்ட, ஏம்மா ரோஹிணி, இன்னைக்கு நீ மேக்கப்லாம் போட போனியே, அதான் பெரிய இடம்னு கூட சொன்னியே, உனக்கு ஒரு நாளைக்கு அவங்க எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்க, இதை கேட்ட ரோஹிணிக்கு ரொம்ப கோவம் வருது. வந்ததும் வராததுமா எவ்வளோ சம்பாதிச்சுட்டு வந்தேன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் என்ன சொன்னாலும் அப்படியாம்மா கொஞ்சம் அந்த பணத்தை தரியா அப்படின்னு சொல்லி என்கிட்ட இருந்து இருக்கிற பணத்தெல்லாம் வாங்க தான் பார்ப்பாங்க விஜயா ஆண்டி. ஏதாவது சொல்லி சமாளிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு, இல்லை ஆண்டி நான் மேக்கப் போட்டுட்டு வந்துட்டேன், இன்னும் அவங்க பணத்தை 2 நாளையில கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க, கொடுத்ததுக்கு அப்புறமா சொல்கிறேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க ரோகிணி. இங்கே பிறந்த நாளை நல்லா கொண்டாடிட்டு அங்கே வீட்டில் இருக்க கிரிஷ் அவங்க அம்மா கூட சந்தோஷமாக எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் வீடியோஸ்ன்னு எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கான். அப்போதான் கிரிஷுக்கு ஞாபகம் வருது, அதான் மீனா ஆண்டி உங்கள் அம்மாவை பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன்னு என்கிட்ட சொன்னாங்கல்ல, பேசாமல் அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் மீனா ஆண்டிக்கு அனுப்புனாதான் என்ன? நான் அனுப்புகிற இந்த வீடியோவை பார்த்து இந்த முத்து அங்கிளும் மீனா ஆண்டியும் கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க, எங்கள் அம்மாவை பார்த்த மாதிரியும் ஆச்சு அப்படின்னு யார்கிட்டையுமே கேட்காம அவன்கிட்ட இருந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே மீனாவோட செல்லுக்கும் முத்துவோட செல்லுக்கும் அனுப்பி வைக்கிறான் கிரிஷ். இதன் மூலமா ரோஹிணிக்கு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு தெரியாத கிரிஷும் அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்ன்னு எல்லாத்தையுமே மீனாக்கும் முத்துவுக்கும் அனுப்பி வைக்கிறான். இங்கே நைட்டு தூங்க போகும்போது இங்கே முத்து மீனா கிட்ட, பாத்தியா அந்த கிரிஷ் இவ்வளோ நாள் கழிச்சு இன்னைக்கு அவன் பிறந்த நாள் அன்னைக்கு எனக்கு வீடியோஸு ஃபோட்டோஸும் நிறைய அனுப்பியிருக்கான், வா மீனா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோஸையும் ஃபோட்டோஸையும் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் அவங்களுக்கு தெரிய வருது, இன்னைக்கு ரோஹிணி கிரிஷை பார்க்கறதுக்கு அங்கே வீட்டுக்கு போயிருக்காங்க, அவங்க கேக் வெட்டியிருக்காங்க, கிரிஷுக்கு புது துணியெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா ஃபோட்டோஸ் வீடியோஸ்ன்னு எல்லாத்தையுமே எடுத்திருக்காங்க. ஆனால் இது எல்லாமே நம்ம வீட்டுக்கு தெரியாம இந்த ரோஹிணி இது செஞ்சிருக்கா, ஆனால் இந்த ரோஹிணி எதுக்காக இப்படி செஞ்சா அப்படின்னு கிரிஷ் அனுப்பின ஃபோட்டோஸ் வீடியோஸ்ன்னு எல்லாத்தையுமே பார்த்த மீனா மட்டும் இல்லாமல் முத்துவும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போதான் மீனா சொல்கிறாங்க, ஏங்க ஒரு விஷயம் உங்களுக்கு புரியுதா? கிறிஷ் அவங்க அம்மா வந்து கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்ததாகவும் புது துணியெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டு விட்டதாகவும் சொன்னானே, அப்போ ரோஹிணி தான் கிறிஷோட அம்மாவாக இருப்பாங்களோ? இந்த உண்மையை நம்ம எல்லார்கிட்டையும் மறைச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்ல உடனே முத்து, நீ சொல்கிறது சரிதான் மீனா, அப்போ கிறிஷோட அம்மா வேற யாரும் இல்லை, மனோஜோட பொண்டாட்டி ரோஹிணி தான் அப்படின்னு ரெண்டு பேருக்குமே தெரிய வருது. உடனே முத்து, முதல்ல கீழே வா மீனா, இந்த விஷயத்த வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்லி ரோஹிணி யாருன்னு எல்லாத்துக்குமே புரிய வைக்கணும். எவ்வளோ நாள் தான் பெரிய நாடகத்தை போட்டு எல்லாரும் ஏமாத்திட்டு இருப்பா அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கிறாரு. உடனே மீனா, வேண்டாங்க, ஏற்கனவே உங்க அண்ணன் மனோஜாலையும் அத்தையாலையும் வந்த பெரிய பிரச்சனை இப்போதான் முடிவுக்கே வந்திருக்கு. மாமாவும் அத்தையும் இப்போதான் பேசி சந்தோஷமா இருக்காங்க. அதுக்குள்ள இந்த விஷயத்த சொன்னா மறுபடியும் பெரிய பிரச்சனை வந்துடாதா? வேண்டாங்க, முதல்ல ரோஹிணி கிட்ட இதை பத்தி விசாரிப்போமா அப்படின்னு சொல்ற. அதுக்கு முத்து, சும்மாரு மீனா, நானும் நீயும் போய் ரோஹிணி கிட்ட விசாரிச்சா ஏதாவது போய் சொல்லி சமாளிக்கணும்னு நினைப்பா. அதே எங்க அம்மா விசாரிச்சா பயத்துல கண்டிப்பா உண்மையை மட்டும்தான் சொல்வா. அந்த ரோஹிணி எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கான்னு உனக்கு தெரியுதா தெரியலையா? அதை எப்படி சும்மா விட முடியும்? பேசாம நீ கீழே வா, நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லாரும் தூங்கிட்டு இருக்க கீழே போன முத்து வீட்டில் உள்ள எல்லாரையுமே சத்தம் போட்டு வெளியில வர சொல்றாரு. உடனே விஜயா வெளியில வந்து, டே முத்து, என்னடா நைட்டு கூட பார்க்காம இப்படி கத்திட்டு இருக்க? பாவம் ரோஹிணி மனோஜன் எல்லாரும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆனால் உனக்கு என்ன, உன் பொண்டாட்டி பூ விற்கிறா, நீ சாதாரண கார் டிரைவர், உங்களுக்கு தூக்கம் வரலன்னா மற்றவங்கள தூங்க விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி திட்ட, ஆமாம் உங்கள் மருமக ரோஹிணியோட லட்சணம் என்னன்னு வந்து பாருங்க, அவ யாருன்ற உண்மை உங்களுக்கு தெரிஞ்சா இப்படி பேசிட்டு இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலை, என்னடா முத்து சொல்ல வர, யாரை பற்றி சொல்ல வர, ரோஹிணியை பற்றியா, என்ன ஏதுன்னு சொல்லு முதல்ல அப்படின்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருமே ஒன்று சேர்ந்து வந்து நிற்கும் போது முத்து அங்கே கிறிஷ் அனுப்பிவிட்ட வீடியோவை எல்லாரும் முன்னாடியும் போட்டு காமிக்க இதை பார்த்த ரோஹிணி திரு திருன்னு முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. நானும் கிறிஷும் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் வீடியோஸ்ன்னு எல்லாமே முத்துக்கிட்ட எப்படி வந்துச்சு, ஒருவேளை நம்ம பையன் கிறிஷ் அனுப்பியிருப்பானோ அப்படின்னு பதட்டத்தில் பதறி போய் நிற்கிறாங்க ரோஹிணி. இங்கே மீனா ரோஹிணி கிட்ட, என்ன ரோஹிணி வாயை மூடிக்கிட்டு அமைதியாக நிற்கிறீங்க, உங்களை பற்றின வீடியோவை தான் போட்டு விட்டுருக்காங்க, இதெல்லாம் எதுக்கு, நீங்கள் எதுக்கு கிறிஷை பார்க்க போனீங்கன்ற உண்மையை நீங்களா சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்க உடனே விஜயாவும், ஏ ரோஹிணி வாயை திறந்து உண்மையை சொல்லு, இந்த துணியை தானே நேற்று துணிக்கடையில் வந்து எடுத்த, ஏதோ கிளைண்ட்டோட பையனுக்கு பரிசா கொடுக்க போகிறதுக்காக துணி எடுக்க வந்தேன்னு சொன்னேன், நீ எடுத்த துணியை இந்த பையன் போட்டுக்கிட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கான். ஆமாம் ஏதோ கிளைண்ட் பிறந்தநாள் இருக்கு, வெளியில வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு தானே போனேன், ஆனால் இந்த கிறிஷோட பாட்டி வீட்டுக்கு போயிருக்க, அப்படி உனக்கும் அந்த பையன் கிறிஷுக்கும் என்னடி சம்மந்தம்? இப்போ நீ உண்மையை சொல்றியா இல்லையா? நீ என்கிட்ட சொன்னது எல்லாமே பொய்ன்றது இந்த வீடியோ மூலமா தெரிய வந்துருச்சு, இந்த உண்மையை சொல்றியா இல்லையா அப்படின்னு கேட்டு திட்டிக்கிட்டே இருக்காங்க விஜயா. உடனே முத்து, உங்களுக்கு ஒரு உண்மையை நான் சொல்கிறேம்மா, அந்த கிறிஷோட அம்மா வேற யாரும் இல்லை, உங்கள் ஆசை மருமக ரோஹிணி தான். பணக்கார மருமகன்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்களே உங்கள் மருமக ரோஹிணி, அவ கிறிஷோட அம்மா. இந்த உண்மை இந்த வீடியோ மூலமாக எனக்கும் மீனாவுக்கும் தெரிய வந்துருச்சு. அதை உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லலாமேன்னு தான் நான் இங்கே வந்தேன். கிறிஷு இந்த பார்லர் அம்மாவோட பையனா இல்லையான்னு நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல, இங்கே மனோஜ், என்ன ரோஹிணி இதெல்லாம், காலையிலே வேலைக்கு போயிட்டு வந்தேன்னு எங்கள் அம்மா ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுத்தாங்க. ஆனால் இந்த வீடியோ மூலமாக நீ என்னவோ கிறிஷோட அம்மான்னு முத்துலாம் சொல்லிட்டு இருக்காங்களே, இது எல்லாமே உண்மைதானான்னு சொல்ல, அதுக்கு மறுப்பு தெரிவிக்காம ரோஹிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஸ்ருதி விஜயா கிட்ட, ஆண்டி உங்களுக்கு இன்னுமா புரியல, முத்துவும் மீனாவும் சொன்னது எல்லாமே உண்மைதான். அதனால தான் இந்த வீடியோவை காமிச்சு இவங்க கேள்வி கேட்ட உடனே பதில் பேச முடியாமல் ரோஹிணி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. எனக்கு என்னவோ ரோஹிணி மேலே தான் ரொம்ப சந்தேகமாக இருக்குது. இவங்க பெரிய உண்மையை மறைச்சி தான் மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்காங்க போல. கிறிஷோட அம்மா ரோஹிணியா இருக்க போய் தானே சரியான சமயத்தில் கிறிஷுக்கு பிறந்தநாள் வந்தப்ப இவங்க போய் கேக்கெல்லாம் வெட்டி புது துணியெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இன்னமும் அவங்களுக்கு புரியல. அதனால தான் உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுன்னு தலை குனிஞ்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க ரோஹிணி அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. வாய்க்கு வந்தபடி இங்கே ரோஹிணியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த கிறிஷ் உன்னோட பையனா? இந்த உண்மையை மறைச்சி என் பையனோட வாழ்க்கையவே கெடுத்துட்டியே, இப்படி பொய் சொல்லி தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு உனக்கு என்ன அவசியம் வந்தது? அந்த பையன் கிறிஷ் எத்தனையோ முறை இந்த வீட்டுக்கு வந்திருக்கான், ஆனா யாருன்னே தெரியாதுன்னு எங்க எல்லாரையும் ஏமாத்திட்டேல. உன்னை போய் நம்பி நாங்க எல்லாரும் ஏமாந்து நிக்கிறோம் பாத்தியா, எங்களை சொல்லணும். இவ்வளோ பெரிய பொய்யெல்லாம் சொல்லிட்டு இந்த வீட்டில் இவ்வளோ தைரியமா நீ இருந்திருக்க பாத்தியா, உன்னெல்லாம் நான் சும்மாவே விடமாட்டேன் அப்படின்னு அந்த வீடியோ மூலமா உண்மை தெரிஞ்ச விஜயா கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க.